ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான உறுதி பூசல் பெற இருக்கின்ற சிறுமிகளே, சிறுவர்களே, அன்பார்ந்த இறை மக்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உண்மையாகவே இந்த ஆலயம் மிக அழகாக டெக்கரேஷன் ஜோடனையோடு தொடங்குவது மகிழ்ச்சி அளிக்கின்றது. அழகு இருந்தால் ஆண்டவருடைய பிரசன்னம், நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமாக வழக்கத்தை விட அதிகமாக மலர்கள் இங்கே ஆண்டவருக்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. நான் வந்தவுடனே பார்த்தேன் இந்த வார்த்தைகள், உன்னதமாய் வாழ்ந்திட உத்தரியம் தந்தவரே நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்ம எல்லாருக்காகவும் இருக்கின்றார்கள். எவ்வளோ மக்களுக்கு நம்பிக்கை, இந்த உத்தரியம் இருந்தால் நம்ம கட்டாயம் மோட்சத்துக்கு போவோம், சாத்தான் நம்மை அணுக முடியாது என்று. கர்மேல் மாதாவோடு இணைந்து போவது அந்த உத்தரியம். மாதா நம்மோடு இருக்கிறார்கள். ஆண்டவர் அவரிடம் பேசினார், இதோ உன் மகன் என்று சொல்லி நம் எல்லாரையும் கல்வாரி மலையிலே அந்த தாயிடம் பேசி ஒப்பு கொடுத்தார். அந்த அம்மா நம்மை மறக்கவே மாட்டார்கள். பாருங்க, அங்கே எழுதி போட்டிருக்கு, உனக்காக நான். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் நம்ம எல்லாரையும் பார்த்து, இங்கே நுழையும் போது ஆயர் இல்லத்தில் என்னுடைய தனி சிற்றாலயத்தில் இதே போல் ஒரு வார்த்தை எழுதி போட்டிருக்கிறது. என்னவென்றால், என்னோடு நீ பேச வந்தாய் அப்படின்னு எழுதியிருக்கு. நான் நான் போகும்போதெல்லாம் ஆண்டவர் என்னை பார்த்து சொல்வதாகவும் உணர்கிறேன், நான் அவரை பார்த்து சொல்வதாகவும் உணர்கிறேன். என்னோடு நீ பேச வந்தாய் அப்படின்னு நான் கோயிலுக்கு போன உடனே ஆண்டவர் என்னை பார்த்து சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. இன்னொரு பக்கம் நான் வந்து சொல்லுகிறேன், நம்ம எல்லாரும் சொல்லுகிறோம், ஆண்டவரை பார்த்து என்னோடு நீ பேச வந்தாய், ஆகையினால் தான் எனக்காக அன்பு தாய் அன்னை கன்னிமரியாயிடமிருந்து தூய ஆவியினால் குழந்தையாக பிறந்தாய், நாசரத்திலே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வளர்ந்தாய், பகிரங்கமான வாழ்க்கையில் சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து கொண்டு சென்றாய். நோயாளிகளை குணப்படுத்தினாய், நற்செய்தி அறிவித்தாய், பேய்களை ஓட்டினாய், பசித்தோருக்கு உணவளித்தாய். இறுதியாக நீ நல்லது செய்தும் அநியாயமாக துன்புற்றாய், சிலுவையில் அறையப்பட்டாய், அடக்கம் செய்யப்பட்டாய், வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தாய். இப்படியெல்லாம் என்னோடு நீ பேச வந்தாய். எனக்காக நீ இருக்கின்றாய், உனக்காக நான் என்று இன்றைக்கு நம் எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்காக நான். இந்த உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மிகப்பெரிய கொடையாக கொடுத்தார். நான் இந்த உலகத்திலே முப்பத்தி மூன்று வருஷம் தான் இருந்தேன், தொடர்ந்து இருக்க போகிறேன். ஒரு பக்கம் புனிதமிகு நற்கருணையிலே இருக்கிறேன், வார்த்தையிலே இருக்கிறேன். ஆனால் அதை விட அதிகமாக என்னுடைய தூய ஆவியானவர் ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உங்களை வழி நடத்துவார். நான் போகிறேன் உங்களை வழி நடத்த, ஆற்றல் அளிக்க, சக்தி கொடுக்க தூய ஆவியை கொடுக்கிறேன் என்று சொன்னார். தூய ஆவியை கொடுத்தார். அந்த தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீதும் அப்போஸ்தலர்கள் மீதும் இறங்கி வந்தார். வந்தவுடனே பெரிய மாற்றம், வல்லமை, அச்சம் இல்லை, ஒற்றுமை, மகிழ்ச்சி, துன்புற துணிவு எல்லாம் எப்படி கிடைத்தது? தூய ஆவியானவரால் தான். உறுதி பூசல் பெறப்போகிற இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஆண்டவர் இந்த தூய ஆவியை நிறைவாக கொடுக்கிறார். ஏற்கனவே திருமுழுக்கில் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இங்கே இருக்கிற உறுதி பூசல் பெற்ற அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்கிறார். எந்த நாளிலே சிறப்பான விதத்தில் எந்த குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறார். மற்றவர்களும் தூய ஆவியின் அந்த பிரசன்னத்தை புதுப்பித்துக் கொள்ள இறைவன் நமக்கு வாய்ப்பளிக்கிறார். பார் பிரியமானவர்களே, இந்த வாசகத்தின் அடிப்படையில் சற்று சிந்திக்கவும் நான் இன்றைக்கு அழைக்கிறேன். முதன் முதலாக ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக சொல்வது சக்கரியா இறைவாக்குனர் நூலிலிருந்து இரண்டாம் அதிகாரத்தில்.
நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், கலக்கம் இல்லாமல் இருக்கணும் என்ற செய்தி. அந்த அமைதி, மன அமைதி என்ற கொடை. ஆண்டவர் என்ன சொல்றார்? இதோ ஆண்டவர் உன்னிடம் வருகிறார். பாருங்க, ஆண்டவர் உன்னிடம் வருகிறார், ஆண்டவர் உன் மத்தியிலே குடிகொள்கிறார். அதுதான் பெரிய சந்தோஷம். வீட்டிலலாம் சந்தோஷம் போயிடுது. ஏன்னா வீட்டில் கடவுள் இல்லை. அந்த வீட்டில் ஆண்டவர் உன் மத்தியிலே இருக்கிறார். சந்தோஷத்துக்கு காரணத்தை பாருங்க, ஆண்டவர் உன் மத்தியிலே இருக்கிறார். பாருங்க, தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்குது, உனக்கு மட்டும் இல்லை ஆண்டவர், ஆண்டவர் எல்லா மக்களுக்கும். வேற்றினத்தாரும் ஆண்டவரை நோக்கி வருவார்கள், அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் எல்லாரையும் ஏற்றுக்கொள்றாரு. நம்ம வந்து சில பேர்லாம் ஒதுக்கி தள்ளிடுறோம். ஜாதியை தாண்டி, மொழியை தாண்டி, நாட்டை தாண்டி, இனத்தை தாண்டி ஆண்டவர் எல்லாரையும் மதிக்கிறார். ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் என்னுடைய மக்கள், நான் அவருடைய ஆண்டவர். இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டது பாருங்க, என்னுடைய மக்கள், அவர்கள் அமைதியோடு இருப்பார்கள். இதுதான் இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுகிற முதல் செய்தி. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, உங்களுக்காக நான் இருக்கிறேன். கர்மேல் தாய் இன்றைக்கு சொல்வதாக புரிந்து கொள்வோம். உங்களுக்காக நான் இருக்கிறேன், நான் உங்கள் மத்தியிலே குடிகொள்வேன், எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள். சில பேர் ஒரு வீட்டிலே சில பிள்ளைங்களை ஒதுக்கிடுறாங்க, சில பேர் ஊர்லே சில குடும்பங்களை ஒதுக்கிடுறாங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாது. எல்லாரும் கடவுளுடைய படைப்புகள், அமைதியாய் இருக்க வேண்டும். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என்னுடைய மக்கள். பாருங்கள், இன்றைக்கு தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டுமாப்பா. இன்றைக்கு நாம் கேள்விப்படுகிறோம், நம்முடைய அன்பு தாய் எப்படி இதெல்லாம் முடியும் என்று நாம் பார்க்கின்ற போது, நம்முடைய தாயால் எப்படி இப்படி மன அமைதியோடு இருக்க முடிந்தது, பிரச்சனைகளின் மத்தியிலே கலங்காமல் ஆண்டவரை பற்றி கொண்டு இருக்க முடிந்தது. ஒரு தடவை இன்னைக்கு வாசித்தோம் நற்செய்தி பகுதியில், ஆண்டவரை பார்க்க அவங்க வந்திருக்கிறாங்கன்னு ஆண்டவருக்கு செய்தி சொல்லப்படுது. உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மாதா என்னை கருத்தாங்கியதால் மட்டும் என்னுடைய தாய் என்று நினைத்து விடாதீர்கள், அதை தாண்டி கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தவர் என் தாய்.
இன்னொரு முறை சொல்லப்பட்டிருக்கிறது, யார் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் என் தாய் என்று சொன்னார். சாமி, நீங்கள் சமாதானம் அமைதி என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள், அமைதி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, உணர்கிறீர்களா? அப்படின்னா என்ன தெரியுமா? மாதாவை பின்பற்றி நாம் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடந்தால் உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும் நமக்கு நிச்சயமாக இருக்கும். உன் குடும்பத்தில் சமாதானம் போயிடுச்சா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறாயா, வாசிக்கிறாயா, அதன்படி நடக்க ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. இன்னைக்கு முக்கியமாக நான் நினைத்து பார்த்தது, உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தது, இந்த தூய ஆவியினுடைய கனிகளில் ஒன்று முக்கியமானது அன்பு, மகிழ்ச்சி, இந்த அமைதியை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அப்படிதான் ஆரம்பித்தேன் கூட. பழைய தமிழில் சமாதானம்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து அமைதி. சில பேருக்கு கூட கோபம். சமாதானம்னாக்க எல்லாருக்கும் புரியுது, இது என்ன அமைதி, சத்தம் போடாத இருக்கிறது அமைதி அப்படின்லாம் சொல்லி திட்டுவாங்க. அமைதின்னா அது வரமாட்டேங்குதே. அதுக்கு ஒரு ஃபாதர் என்கிட்ட சொன்னார், இந்த மொழிபெயர்ப்புக்கு காரணமான ஃபாதர், என்ன ஃபாதர் இப்படி சொல்கிறீங்களே, சமாதானம் வடமொழி, இது அமைதி வந்து தான் தமிழ், நம்ம சொல்கிறது இல்லையா, மன அமைதியே இல்லைன்னு சொல்கிறீங்க தானே, அப்போ மன சமாதானம் இல்லைன்னு தானே சொல்கிறீங்க, அதனால் அமைதின்னு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். மன அமைதியே இல்லைன்னு சில நேரத்தில் சொல்கிறோம் தானே, அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசில் சத்தம் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறோம், இல்லை சமாதானம் தானே என்று அவர் அமைதி என்ற மொழிபெயர்ப்பை நியாயப்படுத்தினார். அன்பார்ந்த குழந்தைகளே, உறுதிப்பூசல் பெறுகின்றவர்களே, அன்பார்ந்த என்னுடைய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாருக்கும் மூன்று நிலையில அமைதி தேவைப்படுகிறது. அது தூய ஆவியினுடைய கனி. ஒரு முறை நான் சென்னையில் இந்த அடையாறு பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி கோயிலில் என்னை மறையுரை ஆற்ற வைத்தார்கள். அதற்கு அவர்கள் கொடுத்த தலைப்பு, அன்பு தாய் அன்னை கன்னிமரியா அமைதியின் அரசி. நம்ம கர்மேல் அன்னை அமைதியினுடைய அரசி.
முதல் முதலாக நாம் கடவுளோடு ஒப்புரவாகி அமைதியிலே இருக்க வேண்டும். இந்த திருவிழா சமயத்தில் நம்ம எல்லாரும் கடவுளோடு அமைதியாக இருக்கிறோமா என்று கேட்டு பார்க்க வேண்டும். அந்த கடவுள் அன்பானவர், இரக்கமுள்ளவர். அவரோடு உறவை அடிக்கடி நாம் சரி செய்ய வேண்டும். தாவீது சொன்னார், உமக்கு எதிராக மட்டுமே நான் பாவம் செய்தேன். கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தார். உரியாவின் மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டார். உரியாவை கொலை செய்தார். அடுத்தவருக்கு எடுத்தாக எதிராக நாம் செய்கிற பாவம் கூட எல்லாமே யாருக்கு எதிராக? கடவுளுக்கு எதிராக. நீ ஒழுங்கா படிக்கலைன்னா கடவுளுக்கு எதிராக பாவம். பொண்டாட்டி பிள்ளைங்களை ஒழுங்கா நடத்தலைன்னா, கணவரை ஒழுங்கா நடத்தலைன்னா கடவுளுக்கு எதிரான பாவம். கடமையை செய்யவில்லை என்றால் கடவுளுக்கு எதிரான பாவம். நான் நற்செய்தி அறிவிக்கவில்லை என்றால் கடவுளுக்கு எதிரான பாவம். அவரோடு உறவை சரி செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? ஆண்டவர் உணர்த்துகிறார், நீ போதுமான நல்லது செய்யல, நீ தப்பு செஞ்சிட்ட. ஆண்டவர் உணர்த்தும் போது ஆண்டவரே என்னை மன்னியும் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒப்புரவு அருள் அடையாளத்தை அணுக வேண்டும். பாவசங்கீர்த்தனம் செய்யணும், மன்னிப்பு பெறணும். இனிமேல் இப்படிப்பட்ட பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டு வாழ்ந்து காட்ட வேண்டும். கடவுளோடு அமைதி. பாருங்கள், எசாயா ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வர இருக்கின்ற மீட்பர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமைதியின் மன்னர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோடு உறவு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், இயேசு கிறிஸ்துவே நம்முடைய சமாதானம், அவரே நம்முடைய அமைதி. கடவுளோடு அமைதி நமக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எல்லாரும் நினைச்சுங்க, மறந்துடாதீங்க, கடவுளோடு அமைதி இருக்கிறதா மனசாட்சி சொல்லும். ஆண்டவர் நீ நல்லது செய்யும் போது வெரி குட் சொல்லுவார் மனசாட்சி வழியா. கெட்டது செய்யும் போது நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது என்று உணர்த்துவார். கடவுளோடு அமைதி. ரெண்டாவது பாருங்க, ஒருவர் ஒருவரோடு அமைதி, பிறரோடு அமைதி.
நம்முடைய சகோதர சகோதரிகளோடு அமைதி, சமாதானம். வீட்டில் எல்லாம் சமாதானமாக இருந்தால் தான் நம்ம திருவிழா கொண்டாடுறதுக்கு அர்த்தம் உண்டு. அக்காவை, தங்கச்சி, அண்ணனை, தம்பியை, உடன் பிறப்புகளை, உறவினரை ஒதுக்கிவிட்டு காக்காவேரியில் யாரும் திருநா கொண்டாடக்கூடாது. அதுதான் திருவிழான்னா சொந்தக்காரங்களாம் வராங்க. யாராவது வரலன்னா உன் மேலே என்ன கோபமாக இருக்காங்கன்னு அர்த்தம். வராதவங்ககிட்டலாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, வந்துட்டு போங்க, சாயந்தரம் தேருக்காவது வாங்கன்னு கூப்பிடுங்க. கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கணும் நமக்கு. ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானம், ஒருவர் ஒருவரோடு அமைதி. பிரியமானவர்களே, நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், பாருங்கள், உன்னை பார்த்து யாருமே பயப்படக்கூடாது. அதுதான் வந்து சமாதானத்தை வளர்க்க ஒரு பெரிய வழி. உன்னை பார்த்து யாருமே பயப்படக்கூடாது. நான் பிஷப்பாக இருக்கலாம், நீ டீச்சராக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், நீ மட்டும் கார் வச்சிருக்கலாம், உன்னை பார்த்து யாருமே பயப்படக்கூடாது. பயந்தால் நீ ஆண்டவருடைய பிள்ளை இல்லை, மாதாவினுடைய பிள்ளை இல்லை. உன்னுடைய செல்வம், உன்னுடைய திறமைகள், உன்னுடைய உடைமைகள் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை தர வேண்டும், பாதுகாப்பை தர வேண்டும். ஓ, பக்கத்து வீட்டில் கார் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க பார்த்தா பரவாயில்ல, அவங்க வச்சிருக்கட்டுமே, திடீர்னு எனக்கா ஆபத்து அவசரத்துக்கு என்னை அம்மா ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவாங்களே என்று நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும் உன்னுடைய திறமைகளை. ஆளை பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்கான், என்னை அடிச்சிருவான்னு யாரும் பயப்படக்கூடாது. என்னை யாராவது அநியாயம் அடிக்க வந்தா அவன் பார்த்துக்குவான் என்று நம்பிக்கை தருவதிலே நம்முடைய திறமைகள் இருக்க வேண்டும். நம்முடைய அறிவு, உடைமைகள், திறமைகள் எல்லாமே அமைதியை வளர்க்க வேண்டும். அப்பா இருக்கும்போது பிள்ளைக்கு பயமே இல்லை. எங்க அப்பா நல்லவர், திறமை உள்ளவர், என்ன பார்த்துக்குவார் எங்க அப்பா. ஐயோ இந்த மனுஷன் இருக்கானே, ஒரு அடி அடிச்சா நான் செத்தே போயிடுவேன் என்று பயந்து நடங்கு நடுங்கும் விதத்திலே யாருமே வாழக்கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இதை தெரிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய வளமை மற்றவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறதா, அச்சத்தை கொடுக்கிறதா? மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கிறதா, மற்றவர்களை பொறாமைப்பட வைக்கிறதா? நாம் எல்லாரும் எல்லாரையும் சமாதானமாக இருக்க வேண்டும். நான் பெரிய பதவியில் இருக்கேன், மாடி மேலே மாடி வீடு கட்டி இருக்கிறேன், என்ன பிரயோசனம்? குப்பை.
மற்றவர்களுக்கு உன் வீடு, உன் திறமைகள், உடைமைகள் உதம உதவி செய்யவில்லை என்றால் இவையெல்லாம் ஒன்றுமே தேவையே கிடையாது. பாருங்க, மூன்றாவது நிலையில இந்த தூய ஆவியினுடைய அந்த அமைதி, சமாதானம், உள்ளார்ந்த சமாதானம், நம்மோடு நாம் ஒன்றுபட்டிருப்பது அப்படின்னா என்ன? நினைக்கிறத பேசணும், பேசுறத செய்யணும். அப்பதான் மன அமைதி இருக்கும். நினைக்கிறது ஒன்று, பேசுறது ஒன்றா இருக்கக்கூடாது. பேசுறது ஒன்று, வாழறது ஒன்றா இருக்கக்கூடாது. நிறைய பேர் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, பிளவுபட்ட ஆளுமையாக இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் என்ன பேசுவானே தெரியாமல் இருக்கிறான். தூய ஆவி இருந்தால் உள்ளார்ந்த அமைதியும் இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு ஆண்டவர் நம் எல்லாரையும் சமாதானத்தின் அமைதியின் தூதுவர்களாக இருக்க அழைக்கிறார். அவர்கள்தான் கடவுளின் மக்கள் என்று மலை போதனையினூடே நமக்கு போதித்தாரே. நான் கடவுளுடைய மகனா, நீங்கள் கடவுளுடைய மகளா, மகன்களா? இன்றைக்கு ஒரு வாய்ப்பு, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொண்டதை உணருங்கள். ஆண்டவரே, உம்மோடு ஒன்றாயிருப்பேன், எல்லாரோடும் ஒன்றாயிருந்து அவர்களுக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் அளிப்பேன். ஆண்டவரே, என்னில் நான் பிளவுபட்டு இஷ்டப்பட்டதை செய்ய மாட்டேன், உம் விருப்பத்தை தேடுவேன், உம் வார்த்தையின்படி நடப்பேன் என்று உறுதி கொள்வோம். நம் அன்பு தாய் கர்மேல் தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமேன்.